கண்டிப்பா இங்க உள்ள மக்கள் சிந்தித்து ஒரு மாற்று அரசியலை வரவேற்கணும் சித்தப்பா வருஷமா இதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார் உணருங்கள் மக்களை தயிர் செய்து உணருங்கள் என் தந்தை இப்படி ஒரு நாட்டை பார்த்திருந்தா அவரு எவ்வளவு ஆடி இருப்பாரோ எனது சித்தப்பா செந்தமனன் சீமான் மற்றும் இங்கு அமர்ந்துள்ள உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் கிட்டத்தட்ட இங்க ஒரு ஐந்து ஆறு நாட்கள் இந்த ஊரை சுத்தி இது வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் போய் என் தங்கை அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரிச்சிருக்கேன் மக்களை சந்தித்தோம் நேரடியாக கள நிலவரம் என்னன்னு சொல்லி மக்களை பார்க்கிறோம் உண்மையிலே மன வேதனையாக இருக்குது எவ்வளோ அவல நிலைகள் தான் எல்லா இடத்துலையும் பார்க்கணும் எங்கள் அப்பா வாழ்ந்த பகுதி உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் மேட்டூர் பகுதியை சார்ந்த ஒரு இடம் அதிக மழை சார்ந்த பகுதி அங்க உள்ள மக்கள் இப்ப சொல்லுவாங்க தர்மபுரி மாவட்டம் வந்து பின்தங்கிய மாவட்டம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு ஆனா நான் ஒரு உண்மையை சொல்லணும்னா என்னுடைய சொந்தங்களே இங்க உள்ள சொந்தங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மாவட்டத்தை விட இங்க வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்கு அங்க விட இங்க தான் குடிசைகள் அதிகமா இருக்கு அங்க இப்ப வளர் வளர்ச்சி எவ்வளவோ ஏற்பட்டுடுச்சு மக்கள் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க சுற்றுச்சூழல்கள் இருக்கிற நிலையை விட இன்னும் தான் இருக்கு எங்க போனாலும் திறந்திருக்கப்பட்ட கால்வாய்கள் அதிகமான ரோடு நிறைய பஸ்ஸு விடுறாங்க ஆனா பஸ் போறதுக்கு ரோடு வசதி இல்லை பஸ் ஃப்ரீயா கொடுக்கறோம் அப்படின்றாங்க அந்த பஸ் போடுற போறதுக்கு ஃபர்ஸ்ட் ரோடு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும்ல என்ன விதமான அரசியல் தலைவர்களையும் அரசியலையும் நம்ம ஏற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டுல எப்படிப்பட்ட அக்கா சொன்ன மாதிரி ஜெனிஃபர் அக்கா சொன்ன மாதிரி ஐயா காமராஜர் எல்லாம் ஆண்ட நாடு இது எப்படிப்பட்ட மன்னர்கள் ஆண்ட நாடு இது எத்தனை திட்டங்கள் எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சமூகம் எதை நோ நோக்கி போயிட்டு இருக்கு இப்போ ஆம்ஸ்டாங் அண்ணாவை கொண்டு ரெண்டு நாள் முன்னாடி வேதனையில அந்த குடும்பம் தள்ளப்பட்டிருக்கு எப்படி ஒரு கட்சியோட தலைவரை கொள்ற அளவுக்கு தான் இவங்களோட கண்காணிப்பு எத்தனை இடத்துல சாராய குடி நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெண்கள் கிட்டயும் போய் வாக்கு கேட்கும் போது நீங்க இந்த சாராய கடைகளை மூடுறீங்களா நாங்க எங்களோட வாக்கு உங்களுக்கு தான் அவங்களோட கண் கலங்கறத பாக்குறோம்

இந்த மாதிரியான அவலநிலையை ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கிட்டோமா மானமே இல்லாம வாழ பழகிக்கிட்டோமா சிந்தித்து அப்படின்னா அவங்க திருடுறதா நீங்க கேட்காம இருக்கணும் அவங்க திருட்டுனா நீங்க பங்கேற்றுக்கிறீங்க அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே உள்ள அந்த ஆயிரம் ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவங்க திருடுற கொள்ளை அடிக்கிற பணங்கள்ல நீங்க உங்களோட பங்க கொடுத்து உங்க வாழ்க்கையை இழக்கிறீங்க அது உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவியாக இருக்க போறது இல்ல நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டு ஒரு வேலையாள் கூட விவசாயிக்கு கிடைக்காத அளவுக்கு சூழலை திருப்பி போட்டு வச்சிருக்காங்க இங்க இயற்கை விவசாயம் எல்லாம் அழிஞ்சிடுச்சு நீர் வசதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு இப்போ சொல்லுங்க திராவிட கட்சிகள் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆனுட்டாங்க நம்ம பிஜேபி யே வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டோம் ஆனா காங்கிரஸ் பிஜேபி திராவிட கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து தான் நீட்டை நீட்டை திட்டம் நீட் திட்டம் எல்லாம் கொண்டுட்டு வந்து இவங்க இவங்க சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு மாற்றம் தேவை இல்லையா கொள்கை கொள்கை கொள்கைன்னு பேசுறோம் கொள்கை பின்பற்றி இல்லை அவர்களுடைய அந்த தைரியம் நமக்கு இருக்கு நம்ம போய் மக்கள் கிட்ட இன்னைக்கு மற்ற தலைவர்கள் வரதுக்கே யோசிக்கிறாங்க மக்கள் கிட்ட இப்படி இருக்க சூழல்ல நம்மளுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் பேசி இன்னைக்கு நம்ம வரோம் அப்படின்னும் போது கண்டிப்பா இங்க உள்ள மக்கள் சிந்தித்து ஒரு மாற்று அரசியலை வரவேற்கணும் என்னோட சித்தப்பா பதிமூணு வருஷமா இதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார் உணருங்கள் மக்களே தயவு செய்து உணருங்கள் என் தந்தை இப்படி ஒரு நாட்டை பார்த்திருந்தா அவரு இன்னும் எவ்வளவு ஆடி இருப்பாரோ தயவு செய்து உணருங்கள் தமிழனுக்கு புத்தி இன்னும் வேணும் அவர் சொன்ன மாதிரி கன்னடக்காரங்க கேரளாக்காரங்க அவங்களோட எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கு நம்ம யோசிக்கணும் விழிப்புணர்வு இல்ல எடுத்து சொல்லுங்க தெரியாத சொந்தங்களுக்கும் வயசானவங்கதான் அதிகமா விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க ஆனா வளரும் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க எடுத்து சொல்லி அரசியல் கலத்தையும் சூழ்நிலையை மாற்றுங்க எங்களோட கைகோர்த்து எங்களுடன் பயணிங்க நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை இங்கு கூடிய சீக்கிரம் நிறுவி என்னுடைய சித்த பாசிந்தமரன் சீமான் இந்த நாட்டை ஆளணும் இதற்கு முதல் விதையாக என் தங்கை அபிநயா அவர்களை ஜெயிக்க வைத்து மயக்கு சின்னத்தில் ஓட்டு போட்டு வேண்டும் உமா நன்றி